ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி டொமேட்டோ கெச்சப் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். 1.5 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நல்லா பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பழமாக எடுத்துக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து சாஸ் வந்து நல்லா கலராக தெரியும். தக்காளி நல்லா பழமாக இருக்கணும். சூப்பராக இருக்குது தக்காளி பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி எடுத்து வச்சுக்கணும். இப்போ கட் பண்ணுறது பார்க்கலாம், எப்படி கட் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தக்காளி பழத்தை நமக்கு அறுத்து எடுக்கலாம். இப்போ அறுத்து எடுக்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு சைடில் இப்போ வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடில் இருக்கிறது வந்து கட் பண்ணி எடுத்துடணும். எப்போவுமே எல்லா தக்காளியும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சு ஒரு கட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு எல்லா தக்காளியும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லா தக்காளியும் கட் பண்ணியாச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுக்கணும். பாருங்க, பீஸ் பீஸாக நல்லா இது மாதிரி கட் பண்ணி எடுத்து போட்டு இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு, நான் கடாயில் தான் செய்ய போகிறேன், குக்கரில் செய்யலை. நீங்கள் குக்கரில் வேணாலும் கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கடாயில் வந்து தக்காளி வந்து கட் பண்ணதெல்லாம் எல்லாத்தையும் போட்டுடலாம். இதெல்லாம் போட்டாச்சு. தக்காளி கடாயில் போட்டாச்சு. இப்போ ஒரு 2 துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இஞ்சி போட்டுடலாம். இதில் ஒரு 8 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அந்த பூண்டை போட்டுடலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான், ஒரு வெங்காயம் இதில் போட்டுடலாம். இதில் வந்து 3 பட்டை, 4 கிராம்பு, ஒரு 5-6 மிளகு இது வச்சுருக்கிறேன். இது இப்போ போட்டுடலாம். இதில் மிளகா, பச்சை மிளகா காஞ்சதாக சிவப்பு கலராக இருக்குது, நல்லா கலர் வர்றதுக்கு வேண்டி இந்த மாதிரி ஒரு 10 மிளகு வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். பீட்ரூட்டு, ஒரு பீட்ரூட்டை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை போட்டுடலாம். இது போட்டோன்னா நல்லா செம்மையாக கலர் வரும், நல்லாயிருக்கும். அதனால தான் இது வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒன்று போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அடுப்பில் வச்சு நல்லா இப்போ அடுப்பில் வச்சு வேக வைக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பில் கடாய் வச்சாச்சு. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். நல்லா இலக்கி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இடையில இடையில வந்து இலக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வேக விட்டுறணும். மூடி போட்டு வைக்கலாம். 10 நிமிஷம் வேகட்டும். அடுப்பு பாஸ் பண்ணி வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுக்கலாம். மூடி பார்க்கலாம். வாவ், சூப்பர் கலர் வந்திருக்கு பாருங்க. பீட்ரூட்டு போட்டனால நல்லா கலர் வந்திருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றணும். 10 நிமிஷம் கூடி மூடி போட்டு வைக்கலாம். ஸ்லோவில் வைக்கலாம் அடுப்பு. 10 நிமிஷத்துக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றட்டும். இன்னும் கொஞ்சம் கூடி வேகணும். இது ஒரு 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு வேக வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருப்பா.
தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு பாருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு அரைக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் வந்து பட்டை இருக்குது, கிராம்பு, மிளகு இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் பெருக்கி எடுத்துடணும். பெருக்கி எடுத்து போட்டு இப்போது எல்லாம் பெருக்கி எடுத்தாச்சு. பட்டை மேலே மிளகெல்லாம் எடுத்தாச்சு இதுலேருந்து. இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வைக்கலாம். மிக்சர் ஜார் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. சூப்பர் கலராக வந்திருக்கு பாருங்க. இப்போவே இந்த மாதிரி கலர் இருக்குது பாருங்க, நல்லாயிருக்கு. இப்போ அரைச்சி எடுக்கணும். இதில் வந்து சண்டி கிண்டி எல்லாம் இருக்கும், அதனால் அரைச்சி எடுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் வந்து அரிப்பியில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். நல்லா இந்த மாதிரி எல்லாம் அரைச்சி எடுத்துடலாம். எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. இவ்வளோ சண்டி வந்திருக்கு பாருங்க. அரைச்சி எடுத்தால் தான் இந்த மாதிரி வரும். அரைக்காமல் போட்டோம்னு சொன்னால் இந்த மாதிரி சண்டியெல்லாம் அதில் போயிடும். அதனால தான் அரைச்சி எடுக்கிறது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சு நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுக்கிறது பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. இப்போ தக்காளி இது மாதிரி மிக்சரில் போட்டு அரைச்சிட்டு வந்ததெல்லாம் இப்போ இதில் போட்டுடலாம். பளிச்சு நல்லா போய் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு இப்போ அரை மணி நேரத்துக்கு நல்லா வேக வச்சிடணும். இப்போ 2 ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். நல்லா 2 ஸ்பூனு உப்பு போட்டுட்டு 1 ஸ்பூனு காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுடலாம். கலர் நல்லா தூக்கலாக தெரியும். அதனால் இது கூடயே 1/4 கிலோ சர்க்கரை, 250 கிராம் சர்க்கரை இதையும் போட்டுடலாம். அதுலேயே வினிகர் இருக்குது. வினிகர் வந்து ஒரு அரை கிளாஸ் வினிகர் நான் ஊற்றுறேன். இதில் நம்ம அச்சாரில் எல்லாம் ஊற்றுமல்ல அது மாதிரி வினிகரு அரை கிளாஸு வினிகர் ஊற்றுறேன் நான். பாருங்க, இதெல்லாம் ஊற்றி இப்போ நல்லா அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுக்கலாம். நல்லா இறக்கி விட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா தண்ணி எல்லாம் வற்றணும். அது மாதிரி காய்ச்சி எடுத்துடலாம். அரை மணி நேரத்துக்கு ஸ்லோவாக அடுப்பை வச்சுட்டு காய்ச்சி எடுக்கணும். ஃபாஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா அடுப்பு ஸ்லோலேயே வச்சுட்டு காய்ச்சி எடுத்துடணும். இல்லைன்னா அடி பிடிக்கும். நல்லா காய்ச்சி எடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வினிகர் ஊற்றுனான்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாதக்கணக்காக வச்சு நமக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னு சொன்னால் கெட்டு போகும். அதனால தான் வினிகர் ஊற்றுறது. அரை மணி நேரத்துக்கு நல்லா அப்படியே காய்ச்சி காய்ச்சி எடுக்கலாம். இலக்கி விட்டுட்டு அரை மணி நேரம் ஆகலை, இன்னும் 10 நிமிஷம் கூடி வேகணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணி இருக்குது, நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா ஒரு 10 நிமிஷம் கூடி அப்படியே ஸ்லோலியே வேக வச்சிட்டோன்னா ஆயிரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம்னா ஏதாச்சும்லாம் சாப்பிடும் போதெல்லாம் ப்ரெட்டு அதுக்கெல்லாம் தேய்ச்சி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்க, இனிமேல் கொஞ்சம் தண்ணி வற்றணும். 10 நிமிஷத்துக்கு இதே மாதிரி இலக்கி விட்டுட்டு ரெடி ஆயிடும். 10 நிமிஷத்தில். 10 நிமிஷம் கூட நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு பாருங்கள். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊற்றி பார்க்கணும். ஊற்றும் போது பாருங்கள், ஜாஸ்தி வடியுது இல்லையல்ல, இந்த மாதிரி வடியாமல் இருக்குதுன்னா கரெக்டாக ஆயிடுச்சின்னு அர்த்தம். இப்படி ஊற்றுறதுக்குள்ளே இப்படி வடிஞ்சு கீழே வந்ததுன்னா ஆகலைன்னு அர்த்தம். இப்போ ரெடியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பாருங்கள், நல்லா கட்டி கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சு பாட்டிலில் ஊற்றலாம். டொமாட்டோ கெச்சப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது கலர் பாருங்கள். நல்லா சிவப்பு கலராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இதே மாதிரி கட்டியில் செய்யணும் பாருங்க. ஜாஸ்தி கட்டியும் செய்யக்கூடாது, ஜாஸ்தி லூஸாகவும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து இப்போ வந்து பாட்டிலில் நல்லா கண்ணாடி பாட்டில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சிடலாம். மாதக்கணக்காக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான டொமேட்டோ கெச்சப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் இருந்தால் ஊற்றி வச்சோம்னு சொன்னால் மாதக்கணக்காக நமக்கு வச்சு சாப்பிட்லாம். உங்கள் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.